ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் தந்த கடைசி தொழுகை வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முடிகிற போது தன்னுடைய இறுதியான தொழுகை, அந்த இறுதியான தொழுகையில வித்ர் தொழுகைன்னு சொல்லுவோம். இது பாருங்க, அபூதாவுதுல ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தி. ஹுசைன் அவர்கள் சொல்றாங்க, ஹசன் அவர்கள் சொல்றாங்க, அல்லமணி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாத்தின் அகூலுஹுன்ன ஃபில் வித்ர். நான் வித்ர்ல ஓதக்கூடிய சில வார்த்தைகளை அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு கற்றுத்தந்தார், எனக்கு கற்றுத்தந்தார். அது என்ன தெரியுமா? அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத். இன்றைக்கு நிறைய பள்ளிகள்ல சுபஹுடைய தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹ் வித்ர்ல ஓதி கொடுக்க சொன்ன, ஓத சொன்ன இந்த குனூத்தை தான் ஓதுறாங்க. அதுவும் பிழை, அதுவே பிழை. சுபஹுடைய தொழுகையில குனூத்து என்பது ஒரு பித்அத், அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். ஆனா வித்ருடைய தொழுகையில ஓதுற குனூத்துல ரசூலுல்லாஹ் இந்த குனூத்தை ஓத சொல்றாங்க. எந்த குனூத்? அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத், நீ யாருக்கு நேர்வழி காட்டினாயோ அவர்களுக்குரிய அந்த நேர்வழியை எனக்கும் காட்டிடு. வாஃபினி ஃபீமன் ஆஃபைத் வத்தவல்லனி ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லீ ஃபீமா அஅதைத், நீ தந்ததில் எனக்கு பரக்கத்து செய். மனுஷன் வித்ருடைய தொழுகையில இறுதியாக ஓதுகிற குனூத்துல அவன் அல்லாஹ் கிட்ட கேட்கணுமா? ஹசன் அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தார்களா? யா அல்லாஹ் நீ தந்ததில் எனக்கு பரக்கத்து செய், வபாரிக் லீ ஃபீமா அஅதைத், நீ தந்ததில் எனக்கு பரக்கத்து செய் அப்படி என்று நீங்க அல்லாஹ் கிட்ட பரக்கத்துக்காக துஆ கேளுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை பார்க்க.